தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மற்றும் கனமான மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் நேற்று காலை முதலே வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்த நிலையில் மாலை முதல் கருமேகம் சூழ்ந்து இரவில் குளிர்ந்த காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்தது. ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள காணாவிளக்கு, கண்டமனூர், கணேசபுரம், வேலாயுதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரம் வரை பெய்த இந்த சாரல் மழையால் வெப்பமே தெரியாமல் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல சேலம் மாவட்டம் மேட்டூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று காலை முதல் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து இருந்த நிலையில் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் மேட்டூர், மேச்சேரி, கொளத்தூர், நங்கவள்ளி, ஜலகண்டபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு 10:30 மணியளவில் பரவலாக இடி மின்னல் சூறைக்காற்றுடன் தொடங்கிய கனமழை சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக இடைவிடாது பெய்ததால் மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியது. இரவு நேரம் என்பதால் குளிர்ச்சியான தட்பவெப்ப நிலையும் குளிர்ந்த காற்றும் வீசியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நேற்று காலை முதல் வெயில் வாட்டி வந்த நிலையில் குடியாத்தம் நகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேல்பட்டி, மேல ஆலத்தூர், காந்திநகர் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் குடியாத்தம் நகரின் பல்வேறு சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியது. குறிப்பாக அரசு மருத்துவமனை தெரு, அண்ணா தெரு, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் கழிவுநீருடன் மழைநீரும் சாலையில் தேங்கியதால் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர்.